நாம் ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு பொது நோக்கத்தோடு சமூக நாட்டு பொறுப்புணர்வோடு ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும் என்கிற கரிசனத்தோடு தேர்தல் முடிவுகளையும் எடுக்கிறோம் தேர்தல் நிலைப்பாடுகளையும் எடுக்கிறோம் இது வெளியிலிருந்து பார்க்கிறவன் கண்ணுக்கு அல்லது சந்தர்ப்பவாத சக்திகளின் கண்களுக்கு எல்லாவற்றையும் ஆதாயமாக்க வேண்டும் என்று துடிக்கிற தற்கொலிகளுக்கு வேண்டுமானால் திருமாவளவன் எடுத்த முடிவு எளிச்சவாய்த்தனமாக இருக்கலாம் உண்மையான ஜனநாயக சக்திகள் யாரும் இதை இளிச்சவாய்த்தனம் என்று சொல்லலாம் ஒன்று மூணு குடுக்கனா வெளியே வர வேண்டியதானே அஇஅதிமுக தயாராக இருக்க அதிமுகவில் இன்னும் கூட்டணியும் அமைக்க முடியவில்லை இதுதான் அதிமுகவின் நோட்டிபிகேஷன் வந்துருச்சு இன்னும் கூட்டணி குழந்தை ஆகலும் பாரதிய ஜனதா தனியானால் இருக்கிறது யாரும் கிடைக்கவில்லை யாரையாவது இருந்துட்டு ஓடலான்னு பார்த்தா ஒருத்தரும் கிடைக்கல பாரதிய ஜனதா பாவம் ஏற்கனவே விவாகரத்தானவர்களை பார்த்து இழுத்துக் கொண்டு வருகின்றனர் அதுதான் பாரதிய ஜனதா கட்சியினரால் இன்றைக்கு ஒரு அணியை கட்டமைக்க முடியவில்லை அரசியல் விவாகரத்தை சொன்னேன் பொதுவான விவாகரம் மக்கள் கைவிட்டால் விவாகரத்து தானே மக்கள் ஆதரவு இல்லை என்றால் அது விவாகரத்து மாதிரி தானே பாரதிய ஜனதாவுக்கும் ஆள் கிடைக்கல எல்லாம் கதவுகளும் திறந்து இருக்கின்றன எல்லா ஜன்னர்களும் திறந்து வைத்திருக்கிறோம் யாராவது உள்ள வந்துட்டு போகணும்னா ஒரு ஆள் கூட உள்ள ஜனதாவால் இன்னும் கூட்டணி அமைக்க முடியவில்லை நாம ரெண்டு தொகுதிக்கு கையெழுத்து போட்டோம் அப்படின்னு நிறைய பேருக்கு கவலை நமக்கு வராத கவலை அவர்கள் நம்மை பார்த்து ரொம்ப கரிசனப்படுகிறார்கள் இரண்டா மூன்றா நான்கா ஐந்தா என்பது அல்ல பிரச்சனை நாட்டை ஜனநாயகத்தை பாதுகாக்கப் போகிறோமா இல்லையா என்பதுதான் பிரச்சனை ஜனநாயகத்திற்கு ஆபத்து அரசமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து விளிம்புநிலை மக்களின் ஜனநாயக உரிமைகளுக்கு ஆபத்து ஒட்டுமொத்தமாக தேசத்துக்கு ஆபத்து பிரதமர் மோடி அண்மையிலே ஒரு நிகழ்ச்சியில் சொல்லுகிறார் இந்த பத்தாண்டு கால ஆட்சிங்கிறது ட்ரெய்லர் ஷோ இது இதுவே ட்ரெய்லர் எப்படி இருக்கும் பாருங்கன்ற மெயின் ஷோ

இது ஒன்னே போது இந்தியா அவரே ஒப்புதல் வாக்குமூலம் தருகிறார் கால அவல ஆட்சியை அவர் ஷோ என்று என்றால் மக்கள் புரிந்து கொள்வார்கள் அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் என்ன நிலைமை ஆகும் என்பதை இயல்பாக மக்கள் புரிந்து கொள்வார்கள் தேர்தல் தேதி குறிக்கப்பட்டு விட்டது அதாவது யுத்தத்திற்கான தேதி திணிப்பார்கள் குப்பைகளை கொண்டு வந்து கொட்டுவார்கள் எல்லாவற்றையும் கண்டு கடந்து போக வேண்டும் நமது குறி வெற்றி நாற்பதுக்கு நாற்பது தமிழ்நாட்டில் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றால் என்ன ஆகும் திமுக கூட்டணி தமிழ்நாட்டில் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற வேண்டும் என்று வைராக்கியத்தோடு வேலை செய்வதைப் போல வங்கத்திலே மம்தா வைராக்கியத்தோடு வேலை செய்வார் கேரளாவிலே இடதுசாரிகள் வைராக்கியத்தோடு வேலை செய்வார்கள் மகாராஷ்டிராவிலே சரத்பவார் உள்ளிட்ட தோழர்கள் உத்தவ் தாக்கரே போன்றவர்கள் வைராக்கியத்தோடு பணியாற்றுவார்கள் டெல்லி பஞ்சாப் போன்ற இடங்களிலே அரவிந்த் கெஜ்ரிவால் வைராக்கியத்தோடு அங்கே நாம் வெற்றி பெற வேண்டும் என்கிற வைராக்கியத்தோடு வேலை செய்வார் தேர்தல் முடிவுகள் வரும்போது வராமல் தடுப்பதற்காக உருவாக்கப்பட்ட கூட்டணி தான் இந்தியா கூட்டணி போஸ்ட் போல் அலையன்ஸ் அதன் ப்ரீ போல் கன்ஃபர்மேஷன் பண்றோம் எலெக்ஷனுக்கு பிறகு திமுக எத்தனை பேர் வந்தாலும் அது இந்தியாவுக்கு தான் எலெக்ஷனுக்கு பிறகு விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் எத்தனை பேர் வெற்றி பெற்றாலும் அது இந்தியா கூட்டணிக்கு தான் தேர்தலுக்கு பிறகு மேற்கு கேரளாவில இடதுசாரிகள் எத்தனை பேர் வெற்றி பெற்றாலும் அல்லது காங்கிரஸ் எத்தனை பேர் வெற்றி பெற்றாலும் அது இந்தியா கூட்டணிக்கு தான் தமிழ்நாட்டிலே திமுக வெற்றி பெற்றால் தேர்தலுக்கு பிறகு எங்கே போகும் உத்தரவாதம் கிடையாது இப்ப அவங்க வெளியே வந்துட்டாங்க பின்னால இந்திய கூட்டணிக்கு வர வாய்ப்பு இல்லை ஆகவே எதற்காக இந்தியா கூட்டணி உருவாகி இருக்கிறது என்றால் தேர்தலுக்கு பிறகு ஆங்காங்கே மாநில வாரியாக நீங்கள் போராடி வெற்றி பெற்று வந்தால் அத்தனை வாக்கு அத்தனை உறுப்பினர்களும் இந்தியா கூட்டணி உறுப்பினர்கள் என்று உறுதிப்படுத்துவதற்காக ஒருமித்த தேசிய அளவிலான ஒருமித்த கருத்தை உருவாக்கி இருக்கிறோம் ஒரு கான்சென்சஸ் என்று சொல்வார் ஆங்கிலத்தில் ஒரு கான்சென்சஸ் ஒருமித்த கருத்து என்ன கருத்து என்றால் காங்கிரசுக்கும் திரிணாமுல் காங்கிரசுக்கும் தேர்தலுக்கு முன்னே உடன்பாடு ஏற்படாவிட்டாலும் இரண்டும் தனித்து போட்டியிட்டாலும் அந்த மாநிலத்தில் யார் வெற்றி பெற்றாலும் இதுல ஒரு இருபது பேர் அதுல ஒரு அஞ்சு பேர் அதுல ஒரு ரெண்டு பேர் வெற்றி பெற்றாலும் அவ்வளவும் இந்தியா கூட்டணிக்கு தான் அதுதான் அதுதான் அலையன்ஸ் அதுதான் அந்த அக்ரிமெண்ட் அதுதான் அக்ரிமெண்ட்